அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பகுதியில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி அப்படியும் தொடர்ந்து பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் வர ஞாயிற்றுக்கிழமை வந்து, அதாவது நாளன்னைக்கு மூணு மணிக்கு லைவ் வீடியோ போடலான்னு இருக்கேன். யாரெல்லாம் வர ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கோ மூணு மணிக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக தெரிய வரும். அதை யூஸ் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ராசிக்கெல்லாம் லைவ் வீடியோஸ் போட்டால் நல்லா இருக்குன்றதை நான் கனெக்ட் பண்ணிட்டு வரேன். உங்களோட சுய ஜாதகம் பொறுத்து பலன்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்க்கலாம். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை. பைரவருக்கு உகந்த நாளாக இருக்குது. ராகு காலத்தில் விளக்கு போடுறது நல்லது. அது ராகு கால நேரம் வந்து நான் சொல்லும் போது அதை நோட் பண்ணிக்கோங்க. திதி பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி காலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி சப்தமி திதி தான், ஆனால் சஷ்டி விரதமும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் பகல் பன்னெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பூச நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. முருக வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி சஷ்டி நாளை தனிய நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி நாலுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பைரவருக்கு விளக்கு போட உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பத்தாறுலேருந்து பதினொன்று முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. யமகண்டம் க மதியம் ஒன்று நாற்பதுலேருந்து மூணு பதினைந்து வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தேழு முதல் ஏழு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு உகந்ததான். ஆனால் சனிக்கிழமை மற்றும் சஷ்டி திதி இருக்கிறனால சுபகாரியங்கள் செய்கிறது நல்லதில்லை. சப்தமி திதியும் நல்லது இல்லை. அதனால் இன்றைக்கி எந்த ஒரு சுபகாரியங்களும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கோயிலுக்கு போகிறது, விளக்கு போடுறது, அந்த மாதிரி பூஜை செய்கிறது, அர்ச்சனை செய்கிறது, சாமிக்கு வேண்டிக்கிற விஷயங்கள் எல்லாமே செய்கிறதுக்கு நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமைதியாக மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு ஆரோக்கியம், கடக ராசிக்கு மேன்மை, சிம்ம ராசிக்கு ஆலோசனை, கன்னி ராசிக்கு கோபம், துலாம் ராசிக்கு இறை நம்பிக்கை, விருச்சிக ராசிக்கு இரக்கம், தனுசு ராசிக்கு முயற்சி, மகர ராசிக்கு சாந்தம், கும்ப ராசிக்கு விருப்பம், மீன ராசிக்கு நன்று. நாள் முழுக்க சாதாரண சுப நாளாக தான் இருக்குது. இப்போ விரிவான ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா கிரகநிலைகளை பார்க்கும் போது மேஷ ராசியில் சூரியன் இருக்காங்க.
ரிஷப ராசியில் குருவும், கன்னி கடக ராசியில் செவ்வாயும் சந்திரனும் இருக்காங்க. கன்னி ராசியில் கேதுவும், மீன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சனி ராகு சுக்கிரன் இருக்கிறாங்க. இப்போது இன்றைக்கி மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கூட பிறந்தவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம். புதிய மாற்றங்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது செய் நல்லது. வியாபாரத்தில் க கடன் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்குது. தெய்வீக காரியங்களில் ஈடுபடுறது மனசுக்கு நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பாராட்டுகளை பெறறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களோட வேலைகளை திறமையாக திட்டமிட்டு செய்யுங்க. கடமையை செய்யுங்க. பலனை எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை ஏ இழுத்து விட்டுக்காதீங்க. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. செய்கிற வேலையை ஒன்றுக்கு ரெண்டு முறை சரி பார்க்கறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இனிமையாக பேச வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கோபம் எரிச்சல்லாம் எதுவும் காட்டாமல் இருங்க. முடிஞ்சால் வெளியில் ஒன்றா போயிட்டு வர்றது நல்லது. மனசு விட்டு பேசுறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களோட எண்ணத்தை தெளிவாக எடுத்து சொன்னீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. தேவையான செலவுகளுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். பண விரயம் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு உறுதியும் த தைரியமும் குறைவாக இருக்குது. பதட்டம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டியது அவசியம். ஓய்வெடுங்க. மனசை ரிலாக்ஸ் வச்சுக்கோங்க, நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு ராசியிலே குருவும் மூணாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது. பதினோராம் இடத்துல சனி ராகு சுக்கிரன் இருக்கிறதும், பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது. வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை, ஆர்வத்தோட வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுறுசுறுப்பான நாள். வியாபாரத்தில் முன்னேற்றத்துக்காக எதிர்பார்த்தல் கடன் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன சவால்கள் இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. யதார்த்தமாக இந்த நாளை கேஷுவலாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பசங்களால் சுப செய்திகள் வரக்கூடிய நாளாக இருக்கும். பெற்றோர்கள் இன்னைக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சில நாட்களாக இருந்த பதட்டம் குறைஞ்சி ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். பண வரவும் நல்லா இருக்கிற நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் உங்களோட திறமையை வச்சு வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட செயல்பாடு நல்லாவே இருக்கும். வேகமும் விவேகமும் உங்ககிட்ட இருக்குது. உங்களோட செயல்திறன் இன்னைக்கு பாராட்டுக்குரியதாக இருக்குது. செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை தர விதத்தில் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கு மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. நல்லுறவு நல்லாவே இருக்குது. புரிதல் அதிகமாக இருக்கும். இனிமையான நாளாகவும் சந்தோஷமான நாளாகவும் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் வரவுகள் நல்லா தான் இருக்குது. செலவுகள் சந்தோஷத்துக்கான குடும்பத்துக்கான செலவுகளாக இருக்குது. கவனம். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சந்தோஷமும் மனசில் உங்கள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். குறைபாடு இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையாகவே நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதும், ரெண்டாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும், நாலாம் இடத்துல கேதுவும், பத்தாம் இடத்துல சனி ராகு சு சுக்கிரன் இருக்கிறதும், பதினோராம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறதும் வித்தியாசமான கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. வெளியூர் பயணங்களால் தேவையில்லாத அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத செலவுகள், கடன் வாங்குற அளவுக்கு வாய்ப்பு இருக்கும். கவனமாக பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். உங்ககிட்ட மன உறுதியும் தன்னம்பிக்கையும் இன்னைக்கு அவதி அவசியமாக தேவைப்படுது. இது இருந்ததுன்னா வர சவால்களை சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றம் செஞ்சிங்கன்னா லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லது. சூழ்நிலைக்கு ஏற்ப சமயோசிதமாக யோசித்து நாளை கொண்டு போக வேண்டியதும் செயல்பட வேண்டியதும் அவசியமாக இருக்குது. எந்த விஷயத்தையும் தேவையில்லாமல் அதிகமாக சிந்திக்காதீங்க. குழப்பிக்காமல் நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தவறுகளில் வந்து அவங்க சுட்டி காட்டுற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரச்சனைகளும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சிறப்பாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல புரிதலை ஏற்படுத்துகிற மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. சில குடும்ப விஷயங்கள் உங்களுக்குள்ள தேவையில்லாத மனஸ்தாபங்களை ஏற்படுத்த வாய்ப் வாய்ப்புகள் இருக்குது. கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருக்குது, வரவு இருக்குது. ஆனாலும் பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்காக தேவையில்லாத செலவுகள் செய்கிறதுனால விரயமாக வாய்ப்பு இருக்குது. முறையுமே முறையாக பணத்தை பராமரிங்க, இல்லைன்னா தொலைக்கிற மாதிரி இருக்குது. கவனம். செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்குது. முதுகு வலி, கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வெளியில் போகிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கையில் யதார்த்தமான அணுகுமுறை நல்ல ஒரு பலனை தர மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. மூணாம் இடத்துல கேதுவும் ஒன்பதாம் இடத்து சுக்கிரன், ராகு, சனி, பத்தாம் இடத்து சூரியன், புதன், பதினோராம் இடத்து குரு, ராசியிலேயே செவ்வாயும் சந்திரனும் இருக்கிறது நல்ல ஒரு பலன் தரா மாதிரி தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். பசங்களால் பெருமைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழில் விஷயமா வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பழைய கடன்கள் வசூலாக அதிர்ஷ்டமும் இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வேலைகளை ஈஸியாக முடிப்பீங்க. வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு மு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையை பொறுத்தளவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஜாலியாகவே உங்களோட வேலைகளை செய்ய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உணர்ச்சி வசப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மனசு விட்டு பேசி தீர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் இருக்கும். ஆனால் தேவையில்லாத செலவுகள், தேவையான செலவுகள்னு பிரித்து செஞ்சிங்கன்னா நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். தேவையில்லாத செலவுகளை தவிர்த்திங்கன்னா நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். அதே மாதிரி ஒவ்வாமையும் இருக்க வாய்ப்பு இருக்குது. சளி இருமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான பானங்கள், குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கடகராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு இன்னைக்கு ராசியிலேருந்து ரெண்டாம் இடத்துல கேதுவும், எட்டாம் இடத்துல சூரியன் சாரி சனி, ராகு, சுக்கிரன் இருக்கிறதும், ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதும், பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதும், பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் சந்திரனும் இருக்கிறது உங்களுக்கே உங்களுக்கு மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை பார்த்தாலே உங்களுக்கு வெறுப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்களால் வருகை வருகை இருக்குது. அவங்களால செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் இன்றைக்கி தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிந்திச்சு யோசித்து செஞ்சிங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். லாபம் குறையாமல் பார்த்துக்கங்க. நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கங்க. மனசுல அளவில் உறுதியாகவும் தைரியமாகவும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நட்பான அணுகுமுறை தேவை. எந்த விஷயத்தையும் நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவை வளர்க்க வேண்டியதாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. விட்டு கொடுத்து போங்க. அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். தேவையான நேரத்தில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கணும்னா உங்களோட சில பிரச்சனைகளை கூட வேலை செய்கிறவங்களோட பகிர்ந்துக்கிட்டு அவங்களுக்கும் அவங்களோட ஆதரவும் வச்சு நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ம துணை கூட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சில பிரச்சனைகள், பண கஷ்டங்கள், பண பிரச்சனைகளை துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. மனசு விட்டு பேசுங்க. உங்களோட கருத்துக்களை புரிகிற மாதிரி சொல்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும், ஆனால் விரயங்கள் இருக்குது, செலவுகள் இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி செலவுகளால் சேமிப்பு குறையாமல் இருக்கிறத பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் ப பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை பாதிக்கும். தூக்கம் இல்லை, ப்ர மனசில் உளைச்சல் ஜாஸ்தியாக இருக்குது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க, யோகா பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். வீட்டில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கு போட்ட திட்டங்கள் நல்ல ஒரு கை கூட்டுற நாளாக இருக்கும். உங்ககிட்ட நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களுக்குன்னு சிறப்பாக ஒரு சில அம்சங்கள் இருக்குது. அதை உருவாக்கிக்கிட்டு அதை செயல்படுத்த வேண்டியது இன்றைக்கி நல்லாயிருக்கும். முன்னேற்றம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட புதிய திட்டங்கள் வெற்றி பெறத்துக்கு, சுபகாரியங்கள் முயற்சிகளில் இருந்த தடைகள் நீங்கிறதுக்கும் இன்றைக்கி நாள் சிறப்பாகவே இருக்குது. சந்தோஷமான நாளாக இருக்குது. கிரக நிலைகளும் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக தான் இருக்குது. சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் சவால்களாக தாண்டி வரதுக்கும் வாய்ப்பு உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு செய்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாமே உங்களுக்கு சிறப்பான வகையில் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கரெக்டாக உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது மேற்பார்வை பார்க்காம உங்களோட வேலைகளை நீங்களே செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பேர் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவு இருக்குது. மன மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசலாம். முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பணமே உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். வர பணத்தை சேமிக்கிறது நல்லது. எந்த ஒரு செலவுகளும் சுப செலவுகளாக இருக்குது. சந்தோஷமாக செய்யுங்க, கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இன்னைக்கு ஆற்றல் நல்லாவே இருக்குது. தேக ஆரோக்கியம் திடமாக இருக்கும். ச சிறப்பான ஆரோக்கியத்தோட நாள் கொண்டு போக வாய்ப்புண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஏழாம் இடத்து ஏழாம் இடத்து சூரியனும் புதனும், எட்டாம் இடத்து குருவும், பத்தாம் இடத்து செவ்வாயும் சந்திரனும், பன்னெண்டாம் இடத்து கேதுவும், ஆறாம் இடத்து சூரியன் ராகு சுக் சனி ராகு சுக்கிரனும் இன்னைக்கு சந்தோஷம் தரா மாதிரி தான் சில விஷயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் பொறுப்புகள் நிறைஞ்ச நா நாளாக தான் இருக்குது. சிறப்பான காரியங்கள் செய்யலாம்.
முடிஞ்ச அளவுக்கு உறவினர்கள் வருகை மனசுக்கு மகிழ்ச்சியை தரா மாதிரி இருக்கும். கோவிலுக்கு போனீங்கன்னா நாளை வந்து சிறப்பானதாக ஆக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை செய்கிறது சிறந்த பலனை தரா மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் உங்களோட பெயர், புகழ், செல்வாக்கு மேலோங்கிற நாளாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கவும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன் கிடைக்கும். வேலை விஷயமா வெளிவட்டார நட்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன தான் வேலை அதிகமாக இருந்தாலும் அதை ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணியிட சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. தவறுகள் எதுவும் இல்லாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செய்யக்கூடிய நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட உங்கள் இனிமையான தருணங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன கொஞ்சம் தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்து பேசுங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் இருக்குது, ஆனாலும் வரவுகளும் இருக்குது. ரெண்டுமே கலவையாக இருக்கிறதுனால செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கையில் உங்களுக்குன்னு சேமிக்கவும் தனியாக பணம் வைத்துக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. அலைச்சல்னால வெளியில் போகிறதுனால கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொறுப்புகள், அதே மாதிரி குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பணவரவு இருக்குது. வண்டி வாகனங்களால் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட நாளை திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். கொஞ்சம் குழப்பமும் பதட்டமும் இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடைய கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகணும். நண்பர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் டென்ஷன் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட கிரகநிலைகள் சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆற அதாவது உங்களோட ராசியிலேருந்து ஐந்தாம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன் இருக்கிறதும், ஆறாம் இடத்துல சூரியன் புதனும், ஏழாம் இடத்துல குருவும், ஒன்பதாம் இடத்துல கே சந்திரன் செவ்வாயும், பத்தாம் இடத்து பதினோராம் இடத்துல கேதுவும் இருக்குது. நாளை வந்து திட்டமிட்டு கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திறமையாக செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுங்க. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பாருங்க. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட கொஞ்சம் கட்டுப்பாட்டை இழக்கிற வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. வார்த்தைகளை பேசும்போது ரொம்பவே கவனம். கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்குங்க. விரிசல் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணம் குறைவாக தான் இருக்குது. அதிர்ஷ்டம் குறைவாக இருக்குது. வரவை எதிர்பார்க்காதீங்க. கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிகமாக உங்களை டென்ஷன் படுத்திக்காதீங்க, வருத்திக்காதீங்க. ஓ முடிஞ்ச அளவுக்கு ஓய்விடுங்க. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு பதட்டம் நிறைஞ்ச நாளாக இருக்கும். வார்த்தைகளை ரொம்பவே நிதானம் தேவை. யார் என்ன சொன்னாலும் ட்ரிகர் செஞ்சாலும் நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது. செய்கிற வேலைகளில் தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருங்க. குடும்பத்தாரோட த வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பயணங்களை வேண்டாம். அதே மாதிரி வேலை செய்யும் போதும் சரி, வண்டி வாகனம் ஓட்டும் போதும் சரி, கவனமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு சாதகமாக பலன்கள் எதிர்பார்க்காதீங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களோட ராசியிலிருந்து நாலாம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன் இருக்கிறதும், ஐந்தாம் இடத்துல சூரியன் புதனும், ஆறாம் இடத்துல குருவும், எட்டாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும், பத்தாம் இடத்துல கேதுவும் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு எல்லாமே கிரகநிலைகள் எல்லாமே சிக்கிதா மாதிரி இருக்குது. கவனமாக சிக்காமல் நீங்கள் எதுலேயும் சிக்காமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எல்லார் கூடயும் அனுசரித்து போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ப திருப்தி இல்லை, செய்யக்கூடிய வேலைகளில் தவறுகள் இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி செய்கிற வேலைகளில் கடின உழைப்பும் கடின மு முயற்சியும் தேவைப்படும். எந்த ஒரு வேலையும் தவறுகள் இல்லாமல் கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு கிடையாது. நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பழைய குடும்ப பிரச்சனையும் கிளறாமல் இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. அப்படியே முடியலனாலும் நீங்கள் அமைதியாக ஒதுங்கி போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகை இல்லைன்னா வந்து சலுகைகள்லாம் எதிர்பார்க்காம நாளை கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஏதோ எதிர்பார்த்த பண வரவு தாமதமாகும். அதை நம்பி எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்குங்க. தேவையில்லாத பதட்டம் ஆரோக்கியத்தை கெடுக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஈஸியாக நடைபெற மாதிரி இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக நவீன கருவிகள் வாங்குற முயற்சிகள் சாதகமான பலனை தரும். நான் உங்களுடைய நாள் இன்னைக்கு சாதகமாகவே இருக்கும். உங்களோட பேச்சு இனிமையாக இருக்கும். அடுத்தவங்களை கவரக்கூடிய விதமாக இருக்குது. உங்களோட மனசில் நம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்குது. தன்னம்பிக்கையோட இன்னைக்கு நாளை உங்களோட விருப்பப்படி கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக வர வேண்டிய தொகை கைக்கு வந்து சேரும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஒற்றுமையோட வேலை செய்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சூழ்நிலைகள் இன்னைக்கு சாதகமாக தான் இருக்குது. அனுகூலமான பலன்கள் உண்டு. திட்டமிட்டபடி உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதனால் உங்களுக்கே உங்கள் மேலே உற்சாகமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. இனிமையான நாளை உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்தியான மனநிலை, ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்குது. ரெண்டு பேரும் இணைஞ்சு விருந்து விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ரெட்டிப்பாக்கி தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக தான் இருக்குது. வரவு நல்லா இருக்குது. புதிய முதலீடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சேமிக்கிறதுக்கு இன்னைக்கு நாள் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. மகிழ்ச்சியாக உங்களோட நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்கும். உங்ககிட்ட உற்சாகமும் உறுதியும் இருக்கிறனால, ஆற்றல் இருக்கிறனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு உறவினர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். எதிர்பாராத உதவிகள், எதிர்பார்த்த உதவிகள் தேவையான நேரத்துக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. பணப்பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்குது. நம்பிக்கையோட நாளை உறுதியாக கொண்டு போவீங்க. உங்ககிட்ட இன்னைக்கு வேகமும் விவேகமும் நல்லாவே இருக்குது. பொறுமை மற்றும் உங்களோட செயல்திறன் எல்லாமே நிதானமும் நாளுக்கு உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் நல்லாவே முன்னேற்றம் தெரியும். ஒரு சிலர் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறதோ வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு ரெண்டாம் இடத்துல சனி, ராகு, சுக்கிரன், மூணாம் இடத்துல சூரியன், புதன், நாலாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல சந்திரன், செவ்வாய், எட்டாம் இடத்துல கேது இருக்கிறது. நல்ல ஒரு பலன், எதிர்பார்த்த பலன் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நடுநிலைமையோட உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சாதகமான பலன்கள் உங்களோட செயல்திறனாலையும் திட்டமிட்ட செயல்பாடுனாலையும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொடக்கூட இன்னைக்கு அனுசரித்து போவீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உறவில் அதிகமான மகிழ்ச்சியை ஏற்படுத்த அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. மனசு விட்டு சில விஷயங்கள் பேசுனீங்கன்னா இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்க வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போக வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, சேமிப்பும் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சிறப்பான சேமிப்பு திட்டம் நல்லபடியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சிறப்பான நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாக இந்த நாளை கொண்டு போங்க. ஜாலியாக இந்த நாளை கொண்டாட வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசின்னா மீன ராசி. உங்களுக்கு ராசியிலேயே சனி, ராகு, சுக்கிரன் இருக்கிறதும், ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன் இருக்கிறதும், மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறதும், ஐந்தாம் இடத்துல ச சந்திரன் செவ்வாய் இருக்கிறதும், ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதும் கொஞ்சம் பொறுப்புகளும் குடும்பத்தில் சில பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க வழியில் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை சம்மந்தமாக, தொழில் சம்மந்தமாக பயணங்கள் இருக்குது. அது வீண் அலைச்சலையும் விரயங்களையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தொழிலில் கொஞ்சம் கவனமாக புதிய யுக்திகளை கையாண்டிங்கன்னா நல்லது. திருமண பேச்சுவார்த்தைகளில் தடைகள் இருக்கும். அதுக்கு பின்னாடி பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கொஞ்சம் பதட்டம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. மனசை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிறது அவ அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. அதிகம் அளவு கோவப்படாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. தன்னிச்சையாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காதீங்க. உங்களோட பதட்டம், குழப்பம் ரெண்டு கூட வேலை செய்கிறவங்க கூட பிரச்சனைகள் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். ஆர் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட பல விஷயங்களை பேசுங்க. குடும்பத்துக்கு உண்டான பல சாதகமான விஷயங்களை பேசுங்க. பழைய பிரச்சனைகளை கிளறாமல் இருந்தீங்கன்னா நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருந்தால் ஒதுங்கி போயிட்டீங்கன்னா நல்லது. பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குறைஞ்ச அளவு தான் பணம் இருக்குது. ஆனால் சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு குழப்பமான மனநிலையை கொடுக்குற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற வருத்தமும் பதட்டமும் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பொறுமையாக ஓய்வெடுத்து நாளை ரிலாக்ஸாக கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மூணு மணிக்கு லைவ் டெலிகாஸ்ட்டுக்கு வர விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன்ஸில் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் நீங்கன்னா தான் லைவுக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். கரெக்டாக அந்த நேரத்துக்கு உங்களால் லாகின் பண்ணி பார்க்கவும் முடியும். அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். வர்றவங்க உங்களோட ஜா அதாவது பிறந்த விவரங்களை போட்டிங்கன்னா அதுக்கு உண்டான பலன்களை அங்கேயே ஆடியோவில் சொல்கிறது நல்லதாக இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில புதிய விஷயங்களை செய்ய விரும்புகிறோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி இன்வைட் பண்ணுங்கள். இல்லைனா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.